ஈரானின் அயன் டோமை துளைத்த ஏவுகணைகள் தாக்குதலில் இஸ்ரேல் சுக்குநூறாக போகுமா? ஆய்வாளர்கள் அச்சம். இஸ்ரேலின் பாதுகாப்பு கவசம் என்று அழைக்கப்பட்ட அயன் டோம் அமைப்பை ஊடுருவி ஈரானிய ஏவுகணைகள் தாக்குதலை நடத்தியுள்ளன. இது எதிர்பார்க்கப்படாத விஷயம். அப்படியெனில் ஈரானின் பலம் என்ன? அந்நாடு கொண்டிருக்கும் ஏவுகணைகள் எத்தகையது? இஸ்ரேல் தாக்குப்பிடிக்குமா என்கிற கேள்விகளுக்கான விடை தெரியவில்லை என ஆய்வாளர்கள் கூறியுள்ளனர். ஆபரேஷன் ரைசிங் லயன் என்கிற பெயரில் ஈரானின் ராணுவ தளபதிகளை கொன்று அணுசக்தி தளங்கள் மீது இஸ்ரேல் சேதம் விளைவித்திருக்கிறது. இந்த தாக்குதலில் சுமார் 242 பேர் கொல்லப்பட்டிருக்கின்றனர். பதிலுக்கு ஈரானும் தாக்குதலை தொடங்கியுள்ளது. இதுகுறித்து அந்நாட்டின் மதகுருவும் அனைத்து அதிகாரங்களையும் கொண்டிருக்கும் உச்ச தலைவருமான அயத்துல்லா சைத் அலி உசைனி கமேனி கூறுகையில், நரகத்தின் வாசல்களை இஸ்ரேலுக்காக நாங்கள் திறந்திருக்கிறோம் என்று கூறியுள்ளார். அவர் சொன்னது சினிமா டயலாக் மாதிரி தெரிந்தாலும் அது முற்றிலும் உண்மையானதுதான். வரலாற்று ரீதியாகவே பல ஆண்டுகளாக ஈரான் சொந்தமாக ராக்கெட்டுகளையும் ஏவுகணைகளையும் உருவாக்கி வருகிறது. குறுகிய தூர ராக்கெட்டுகள் தொடங்கி ஒளியை விட வேகமாக பயணிக்கும் ஹைப்பர்சோனிக் ஏவுகணைகள் வரை ஈரான் உருவாக்கியுள்ளது. சில ஏவுகணைகள் கண்டம் விட்டு கண்டம் பாயும் திறன் கொண்டவை. இதனை பாலிஸ்டிக் ஏவுகணைகள் என்று சொல்வார்கள். அமெரிக்காவின் தேசிய புலனாய்வு இயக்குநர் அலுவலகம் தற்போது வெளியிட்டுள்ள அறிவிப்பின்படி, இஸ்ரேலின் சமீபத்திய தாக்குதல்களுக்கு முன்பு ஈரான் சுமார் 3000 பாலிஸ்டிக் ஏவுகணைகளை வைத்திருக்கிறது என்றும், மத்திய கிழக்கில் வேறெந்த நாடுகளும் இவ்வளவு ஏவுகணைகளை வைத்திருக்கவில்லை என்றும் தெரியவந்துள்ளது. அமெரிக்க ராணுவத்தின் மத்திய கிழக்கு பகுதிகளுக்கான ராணுவ தளபதி கெனத் மெக்கன்சி இதுகுறித்து கூறுகையில், ஈரானின் ஏவுகணை படை அதிநவீனமாக வளர்ந்து வருகிறது. இந்த வளர்ச்சி அணுசக்தி அமைப்புடன் இணைக்கப்பட்டிருப்பதால் எங்களுக்கு அது மிகவும் சவாலாக உள்ளது என அவர் விவரித்துள்ளார்.